மேலான அன்பு உடன்பிறப்பு வடித்த கொள்கையை அண்ணாத்தையும் இனமான உரசத்தை ஓங்கி ஒழிக்க செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர செய்திருக்கும் தந்தை மு க ஸ்டாலின் எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் நிறுவனம் கூறுகிறது ஸ்டாலின் என்றாலே உழைப்பு உழைப்பு துறைப்பிட்டார் கழக கழப்பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்கும் திராவிட செம்மராய் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார் இனவாரம் பொழிமானம் சுயமரியாதையை கண்போல் காட்டும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் வாழ்க பெரியார் நாவின் பிழை ஓவிய திராவிடமாக